எல்லோருக்கும் ஹாய். டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் நாளைய இயக்குனர் மூலமா தன்னோட டைரக்ஷன் ஸ்கில்லை காட்டி தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்து படங்கள் டைரக்ட் பண்ணி நிறைய ஹிட்ஸை கொடுத்தவர். நல்ல ஒரு டேலண்டட் டைரக்டர், நல்ல ஒரு ஃபில்ம் மேக்கர், ரசனத்தன்மை அதிகமாக உள்ள director. Not only director, producer, screen ரைட்டர்னு கூட சொல்லிட்டே போகலாம். நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். இன் this video Karthik Subbaraj direct பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பீட்சா. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படம் பீட்சா 2012இல் வெளிவந்தது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த பீட்சா படத்தில் விஜய் சேதுபதி, ரம்யா நம்பீசன், பாபி சிம்ஹா, நரேன், கருணாகரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. நல்ல ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஜிகர்தண்டா. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ண ரெண்டாவது படம் ஜிகர்தண்டா 2014இல் வெளிவந்த ஒரு கிரைம் காமெடி ஃபிலிம். இந்த படத்தில் சித்தார்த், லட்சுமி மேனன், பாபி சிம்ஹா, கருணாகரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. நல்ல பிஜிஎம்ஸ் கொடுத்திருப்பாரு. இந்த படமும் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல சக்ஸஸ் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு பாபி சிம்ஹாவும் பெஸ்ட் எடிட்டருக்கு விவேக் ஹர்ஷனும் நேஷனல் அவார்டை தட்டிட்டு போனாங்க. அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் பெஞ்ச் டாக்கிஸ்னு ஒரு இண்டிபெண்டன்ட் ஆந்தாலஜி படத்தை எடுத்தாரு. இந்த பெஞ்ச் டாக்கிஸ்ல விஜய் சேதுபதி, நிசினாந்த் ராஜேந்திரன், குடு சோமசுந்தரம், சனந்த் ரெட்டி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இது 2015இல் வெளிவந்தது. இறைவி. அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2016இல் வெளிவந்து கமர்ஷியலாக நல்ல ஹிட்டை கொடுத்த படம் இறைவி. இது ஒரு கிரைம் டிராமா ஃபிலிம். இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, விஜய் சேதுபதி, அஞ்சலி, பாபி சிம்ஹா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். மெர்க்குரி. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2018இல் வெளிவந்த படம் மெர்க்குரி. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த படத்தில் பிரபுதேவா, ரம்யா நம்பீசன், இந்துஜா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மீதுன் மற்றும் சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணிருப்பாங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தில் டைலாக்ஸே வராது. இந்த படம் மிக்சட் ரிவ்யூஸை வாங்குச்சுன்னு சொல்லலாம். பேட்டை. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2019இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பேட்டை. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா, சிம்ரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். நல்ல ஆல்பம்ஸ், பிஜிஎம்ஸ் கொடுத்திருப்பாரு அனிருத். இந்த படத்துல ரஜினியை அவ்வளோ அழகா, மாசா, ஸ்டைலா காட்டியிருப்பாரு கார்த்திக் சுப்புராஜ். இவரோட டைரக்ஷன்ல இந்த பேட்டா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் புத்தம்புது காலைன்னு ஒரு ஆந்தாலஜி ஃபில்மை டைரக்ட் பண்ணாரு கார்த்திக் சுப்புராஜ் வித் டைரக்டர்ஸ் சுதா கொங்கரா, கௌதம் மேனன், சுஹாசினி மணிரத்னம், ராஜீவ் மேனன். இந்த ஷார்ட் ஃபிலிம் 2020இல் அமேசான் பிரைமில் வெளியிடப்பட்டுச்சு. ஜெகமே தந்திரம். கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2021இல் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆன படம் ஜெகமே தந்திரம். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்தில் தனுஷ், ஜேம்ஸ் காஸ்மோ, ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் வந்த இந்த ஜெகமே தந்திர படம் மிக்சர் ரிவ்யூஸாக வாங்குச்சுன்னே சொல்லலாம். மகான்.
கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2022ல் வெளிவந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் மகான். இந்த படத்தில் விக்ரம், துருவ் விக்ரம், சிம்ரன், பாபி சிம்ஹா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த மகான் படம் சுமாரா போச்சுன்னு சொல்லலாம். இந்த படமும் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சு. ஜிகர்தண்டா XX. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி 2023ல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஜிகர்தண்டா XX. நல்ல ஒரு ஆக்ஷன் டிராமா ஃபிலிம், நல்ல ஸ்க்ரீன் பிளே உள்ள படம். இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ், எஸ் ஜே சூர்யா, இளவரசு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த ஜிகர்தண்டா XX box office wise நல்ல கலெக்ஷனை கொடுத்துச்சு. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஆல்ரெடி 2014ல் வெளிவந்த ஜிகர்தண்டா படத்தோட கண்டினியூவை இந்த படம். இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கூடிய விரைவில் ஜிகர்தண்டா XXX படம் வர இருக்கு. surya44. இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சூர்யாவோட 44வது படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல சூர்யாவோட பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கும் சந்தோஷ் நாராயணனே மியூசிக் கம்போஸ் பண்றாரு. இந்த படத்தோட டைட்டில் ரீசெண்டாக வெளியிட்டாங்க. சூர்யாவுக்கு லாஸ்டா எந்த படமும் சரியான ஹிட்டை கொடுக்கல. ஸோ இந்த படம் சூர்யாவுக்கும் நல்ல ஹிட்டை கம்பேக்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இந்த படமும் கார்த்திக் சுப்புராஜுக்கு நல்ல ஹிட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ண படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.